Kamal Prakash இயக்கத்தில் Gv Prakash Kumar, Divya Bharathi நடிப்பில் வெளியாகியுள்ள kingston திரைப்படத்தின் எக்ஸ்தல் விமர்சனத்தை பார்க்கலாம். Kingston movie review. G V Prakash குமாரின் இருபத்தைந்தாவது படம் kingston. இப்படம் மார்ச் ஏழாம் தேதியான இன்று திரையரங்குகளில் பிரம்மாண்டமாக வெளியாகியுள்ளது. புதுமுக இயக்குனர் கமல் பிரகாஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள kingston திரைப்படத்தில் Gv Prakash குமாருக்கு ஜோடியாக நடிகை திவ்ய பாரதி நடித்துள்ளார். பேச்சிலர் படத்திற்கு பின்னர் திவ்ய பாரதியும் Gv பிரகாஷும் ஜோடி சேரும் படம் இதுவாகும். kingston திரைப்படம் பிரின்சி நிறைந்த த்ரில்லர் படமாக உருவாகியிருக்கிறது. இப்படத்திற்கு இசையமைத்துள்ளது மட்டுமின்றி தயாரித்தும் உள்ளார் Gv Prakash Kumar. அவர் தயாரித்துள்ள முதல் படம் இதுவாகும். தூத்துக்குடி அருகே இருக்கும் மீனவ கிராமத்தை சேர்ந்தவர் kingston Gv Prakash. உள்ளூரை சேர்ந்த தாமஸ் என்பவரிடம் வேலை செய்கிறார். தன் முதலாளி போதைப் பொருள் கடத்துவதை தெரிந்து கொண்ட பிறகு அவரிடம் இருந்து விலகுகிறார். மீனவ கிராமமாக இருந்தாலும் பேராசை பிடித்த ஒரு ஆத்மா கடலுக்கு செல்லும் அனைவரையும் கொலை செய்கிறது என நம்புவதால் பல ஆண்டுகளாக யாரும் மீன்பிடிக்க செல்லவில்லை. கிடைத்த வேலையை செய்து வரும் அவர்களில் பலர் கடத்தல்காரர்களாகிவிட்டார்கள். அப்படித்தான் கிங்ஸ்டனும் கடத்தல்காரர் ஆனார். கிங்ஸ்டனின் காதலியான திவ்யா திவ்யபாரதி கடத்தப்படுகிறார். காதலி கடத்தப்பட்ட பிறகு துணிந்து கடலுக்கு செல்கிறார் kingston. கடலுக்கு போகாதே, போனால் உயிருடன் திரும்பி வர முடியாது என அனைவரும் எச்சரிக்கிறார்கள். அதையும் மீறி செல்கிறார் kingston. அவர் உயிருடன் திரும்பி வந்தாரா இல்லை ஊரார் பயந்தது போன்று நடந்ததா? கடலில் நடந்தது என்ன? kingston தெரிந்து கொண்ட உண்மை என்ன என்பதே கதை. படத்தை பற்றிய அலசல். அறிமுக இயக்குனர் கமல் பிரகாஷ் எடுத்துக்கொண்ட கதைக்களம் அருமையாக இருந்தாலும் அதை திரைக்கதையில் வடிவமைத்த விதம் அருமையாக இல்லை. ஆபரேஷன் சக்சஸ் ஆனால் நோயாளி இறந்துவிட்டார் என சொல்வது போல்தான் இப்படம் இருக்கிறது. Gv Prakash முதல் அனைத்து நடிகர்கள் நடிகைகளின் நடிப்பு நன்றாக உள்ளது. குறிப்பாக கடலில் வரும் காட்சிகளில் நடிகர்களின் நடிப்பு ரசிக்க வைக்கிறது. ஆனால் திரைக்கதை ஏமாற்றத்தை கொடுக்கிறது. முதல் பாதிதான் சுவாரஸ்யம் இல்லாமல் செல்கிறது என்று பார்த்தால் இரண்டாம் பாதியும் அப்படியே தான் செல்கிறது. ஃபேன்சி கதைகளில் லாஜிக் மீறல்கள் இருக்கும். அது நம்மை ரசிக்க வைக்கும். ஆனால் இப்படத்தில் வரும் காட்சிகளோ நம் பெருமையை தான் சோதிக்கிறது. முக்கியமாக கடலில் வந்த ஆவிகளை கட்டையை வைத்து அடித்து மாஸ் காட்டியது எல்லாம் ரொம்ப ஓவர். அதேபோல் குழப்பமான எடிட்டிங் சலிப்பை ஏற்படுத்துகிறது. சொல்ல வந்த விஷயத்தை அழகாக எடிட்டிங்கில் எடுத்து கூறியிருந்தால் கூட படத்தை ரசித்திருக்க முடியும். இதுவே படத்தின் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். கடலில் வந்த கிரீச்சர், அதற்கான பில்டப் காட்சிகள் சிறப்பாக இருந்தது. ஆனால் இறுதியில் அதையும் டம்மி பீஸ் ஆக்கிவிட்டார்கள். பாடல்கள் மற்றும் பின்னணி இசை ஓகே, பெரிதாக சொல்லும் அளவிற்கு இல்லை. ஒளிப்பதிவு மற்றும் கலை இயக்கம் படத்திற்கு பலம். குறிப்பாக கடலில் நடக்கும் காட்சிகளை காட்டிய விதம் சிறப்பு. அதற்கு தனி பாராட்டுகள். டோட் மேலும் வில்லனாக வரும் அந்த உருவாக்கிய விதமும் சிறப்பாக வடிவமைத்திருந்தனர். பிளஸ் பாயிண்ட் Gv Prakash நடிப்பு, கதைக்களம், ஒளிப்பதிவு. மைனஸ் பாயிண்ட் சுவாரஸ்யம் இல்லாத திரைக்கதை, எடிட்டிங். மொத்தத்தில் kingston நன்றாக வந்திருக்க வேண்டிய திரைப்படம்.